மெல்ல பேசுகின்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் எமோஷனலான அதிரடியான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். எப்படியாவது Ilamathi க்கும் ரிஷிக்கும் நடக்கிற கல்யாணத்தை நிறுத்தணும்னு சொல்லி ரம்யா அவங்க அம்மாவுக்கும் ஃபோன் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ரம்யாவோட அம்மா தேவியை தான் ரிஷி வந்து ரூம்குள்ளார போட்டு அடைச்சி வச்சிருக்கிறதுனால அவங்க ஃபோன் எடுக்கவே இல்லை. அதனால ரம்யா வந்து ரொம்பவுமே கவலையாக அது சம்மந்தமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட இருக்க நர்ஸு வந்து நீங்கள் இந்த அளவுக்குலாம் டென்ஷன் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே கலாமா வந்து எப்படியாவது பரமனை வந்து அவங்க கண்ட்ரோல்லேயே வச்சிருக்கணுங்கிறதுக்காக திடீர்னு அவங்கள கூப்பிட்டு எனக்கு ரெஸ்ட் ரூம் போகணும், நீ நர்ஸை கூட்டிகிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க அங்கே தான் இருக்காங்களான்னு செக் பண்ணுறாங்க. உடனே Paraman போய் அந்த நர்ஸை பார்க்க போகிறாங்க. நர்ஸு அங்கே பார்த்தோம் அப்படின்னா ரம்யா இருக்க ரூமில் தான் இருக்காங்க. இப்போ போய் இந்த விஷயத்த சொன்னமே சரி நான் வரேன்னு கிளம்புறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா அந்த கல்யாண பத்திரிக்கை அவங்க கையில் வச்சிருக்காங்க. அந்த ரம்யா வந்து எடுத்து கொடுக்க சொன்னாங்க, நர்ஸை எடுத்து கொடுத்தாங்க. அது கீழே விழுந்துருது. இப்போ Paraman தான் எடுத்து கொடுக்குறாரு. இப்போ Ilamathi பேரை பார்த்ததுமே தெரியுமா என்ன ஏதுன்னு ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் அறிமுகமாகிக்கிறாங்க பேசி. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அந்த கல்யாணத்தை நிறுத்தணும் எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. அதை கேட்டு Paraman அப்படியே பத பதைச்சு போகிறாரு. சரிம்மா வந்து எப்படியா உண்மையை சொல்லும்போது அவ அதை அவசர அவசரமாக பார்த்தோம்னா Paraman வந்து ஃபோன் அடித்து Ilamathi கிட்ட இந்த விஷயத்தை சொல்கிறேன்னு ஃபோன் அடிக்கும்போது Ilamathi யை பார்த்தோம் அப்படின்னாக்கா Ilamathi ஃபோனை பார்த்தோம் அப்படின்னாக்கா அங்கே ரிஷி எடுத்துடுறாங்க. ஆனால் இந்த உண்மையெல்லாம் சொல்லும்போது நீ எது ரியாக்ட் பண்ணாதன்னு சொன்னதுனால அப்படியே சைலண்ட்டாக அந்த பக்கத்து எல்லா உண்மையும் பார்த்தா ரிஷி தெரிஞ்சுக்கிறாங்க. உடனே Paraman நாங்கள் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் வந்து ரிஷி வந்து எல்லா உண்மையும் உனக்கு தெரிஞ்சு போச்சா, நீ வரத்துக்கு முன்னாடி நான் வந்து Ilamathi த கழுத்தில் தாலி கட்டிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ Paraman வந்து அங்கே நர்ஸ் எல்லாத்திட்டையும் பேசி உடனே பார்த்தோம் அப்படின்னா அவங்கள ஆம்புலன்ஸில் கூப்பிட்டு போகிறதுக்காக பர்மிஷன் வாங்கிடுறாங்க. ஆம்புலன்ஸ்லையும் கூப்பிட்டுக்கிட்டு கிளம்பிடுறாங்க. அதாவது இப்போ பரமனும் அதே நேரத்தில் பார்த்தோம்னா அந்த ரம்யாவும் இப்போ கல்யாண மத மண்டபத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே கல்யாண மண்டபத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா கல்யாணத்துக்கு உண்டான ஏற்பாடு நடக்குது. Ilamathi மனசுக்குள்ளாரே எனக்கு பிடிக்காத விஷயம் நடக்குது, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே அப்படின்னு கண் கலங்கி போயிருக்காங்க. அவங்க அப்பாவும் ஒரு பக்கத்து கண் கலங்குறாங்க. ஆனால் காந்திமதி ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க கல்யாணம் நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் பார்த்தா ரிஷிக்கு ஒரே பயமாக இருக்குது, என்னடா இவன் இப்படி சொன்னானே, எந்த நேரத்தில் வந்து என்ன பண்ணுவானோ அப்படிங்கிற மாதிரி ரிஷி வந்து அப்படியே கல்யாண மண்டப வாசலே பார்த்துட்டு அப்படியே பதட்டத்தோடு இருக்காங்க. இதுக்கிடையில் பார்த்தோம்னா ஆம்புலன்ஸில் இந்த பக்கத்து பரமனும் அந்த ரம்யாவும் ரொம்ப வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமாக போகணும் சீக்கிரமாக போகணுன்னு Ilamathi ஒரு பக்கத்து கவலையில் இருக்காங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கான எபிசோட்டை முடிச்சிருக்காங்க. இன்றைக்கான எபிசோட் நல்லா இருந்துச்சு அப்படின்னாலும் இன்னும் கொஞ்சம் வழக்கம் போல் இன்னும் கொஞ்சம் ஸ்டோரியை இன்க்ரீஸாக அதிகமாக சொல்லியிருந்துருந்தா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா இது வந்து நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்த ஒரு விஷயத்த ரெண்டு மூணு நாள் லென்த்தியாக சொன்னால் அது பிடிக்க மாட்டாங்குது. சொல்லப்போனால் எல்லா சீரியல்லையுமே கதை அந்த மாதிரி தான் ரொம்ப பதட்ட பரபரப்பாக தான் போயிட்டுருக்கு. சிந்து பைரவியாக இருக்கட்டும், அதே நேரத்தில் மகாநதியாக இருக்கட்டும், இந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா தென்றலே மெல்ல பேசு நம்ம கதையாக இருக்கட்டும், இதுக்கு கூட பார்த்தோம் அப்படின்னாக்கா இன்னொரு கதைன்னா மகளே என் மருமகளே பேசிகிட்டு இருக்கோம். அதுவும் பார்த்தோம்னா ரொம்ப சுவாரஸ்யமாக தான் கதை போயிட்டு இருக்கு. ஆனால் எல்லாமே பார்த்தா ப்ரொமோவில் காட்டின கதையாக லென்த்தியாக சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கான எபிசோட் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.